அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க dr Sagul Ramanuja Mugunthan. இன்னைக்கு வீடியோவில் தாய்ப்பால் கொடுக்கிற தாய்மார்கள் என்னென்ன உணவுகள் சாப்பிடலாம், என்னென்ன உணவுகள் சாப்பிடக்கூடாது, அதை பற்றி தான் பேச போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக தாய்ப்பால் குடிச்சிட்டு இருக்கிற குழந்தைக்கு என்ன நடந்தாலும் அம்மாவை தான் குறை சொல்லுவாங்க. குழந்தை மோஷன் வந்து லூஸாக போனாலும் சரி, இல்லை ரொம்ப டைட்டாக போகுது, 4 நாளைக்கு ஒரு தடவை தான் போனாலும் சரி, முறுக்கிக்கிட்டே அழுகுறாங்களா அப்பயும் அம்மா தான் காரணம். ரொம்ப வந்து தூங்கிக்கிட்டே இருக்காங்களா, இல்லை ரொம்ப ஓவர் ஆக்டிவாக இருக்காங்களா, என்ன பண்ணாலும் அம்மா சாப்பிட்ட ஃபுட்டு தான் காரணம், அம்மா தான் காரணம்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரும் குறை சொல்லுவாங்க. போதாக்குறைக்கு வீட்டுக்கு குழந்தைய பார்க்க வர சொந்தக்காரங்களும் குழந்தை சின்னதாக இருக்கு, சரியா வெயிட் இல்லை, அம்மா சரியா சாப்பிட்றது இல்லை, பால் கொடுக்கறது இல்லை அப்படின்வாங்க. இல்லை ரொம்ப வந்து வெயிட் அதிகமாக இருந்தாலும் அம்மா சாப்பிட்ற சாப்பாடு தான் காரணம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து இவ்வளோ டவுட் இருக்கேன்னு சொல்லி போய் ஹாஸ்பிட்டலில் டாக்டர்கிட்ட கேட்டால் டாக்டர் வந்து அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்வாங்க. நர்ஸுக்கிட்ட கேட்டால் அவங்க ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ஸோ சுற்றி இருக்கிற எல்லாரும் ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி சொல்லும்போது ஃபைனலாக அந்த ஃபீட் பண்ணுற மதர் வந்து டோட்டலாக கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. அதுதான் வந்து இப்போ இருக்கிற சினாரியோ. அது இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் எல்லாருமே நியூக்ளியர் ஃபேமிலியாக தான் இருக்காங்க. ஸோ அவங்க மட்டும்தான் வந்து குழந்தைய பார்த்துக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியறதில்ல. ஸோ தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக அறிவியல் பூர்வமாக எது உண்மை, அதை பற்றி தான் நீங்கள் பேச போகிறேன். தாய்ப்பால் அப்படின்றது வந்து மனித இனம் மட்டும் கிடையாது, பாலூட்டி இருக்கிற எல்லா விலங்கினங்களுக்கும் பொதுவான ஒரு விஷயம். ஸோ அம்மா வந்து தாய்ப்பால் உற்பத்தி பண்ணும், அதை வந்து குழந்தைங்க குடிக்கிறது, இது வந்து நார்மல். ஆனால் வந்து இப்போ ஆடு மாடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெறும் புல்லு மட்டும்தான் சாப்பிடுவோம், இல்லை தழை மட்டும் சாப்பிடுவோம். ஸோ பெருசாக வந்து வெரைட்டி கிடையாது. ஆனால் மனிதர்களுக்கு அது மாதிரி வெரைட்டி இருக்குது. ஸோ நம்ம வந்து வெரைட்டியாக வந்து உணவுகள் சாப்பிட்றோம். நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் உங்களுக்கு உற்பத்தி ஆகிற அந்த தாய்ப்பாலில் மாவு சத்து, புரத சத்து, கொழுப்பு சத்துன்னு சத்துக்கள் மட்டும்தான் இருக்கும். அதாவது நீங்க சாப்பிட்ற சாப்பாடு அப்படியே தாய்ப்பாலில் வராது. இப்போ நீங்க இட்லி சாப்பிட்றீங்களா, இட்லி அப்படியே வந்து வராது. நீங்க சாப்பிட்ற அந்த சாப்பாடு வந்து உங்களோட வயிற்றுக்கு போய் இரைப்பையில செரிமானம் அடைஞ்சிடும். செரிமானம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க என்ன சாப்பாடு சாப்பிட்டிருந்தாலும் அது மூணா தான் பிரியும். மாவு சத்து, கொழுப்பு சத்து, புரத சத்து, இந்த 3 சத்தா பிரிஞ்சுதான் உங்க உடம்புல அது அப்சார்ப் ஆகும். உங்க ரத்தத்துல அந்த சத்துக்களா தான் இருக்கும். அந்த சத்துக்கள் உங்களுடைய பிரெஸ்ட் ஃபீட் பண்ணும்போது அந்த பிரெஸ்ட்ல வந்து மில்க் செக்ரேட் ஆகும்போது அந்த பாலில் வந்து அது கலந்துரும். ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் நீங்க கொடுக்குற பாலுக்கும் சம்பந்தம் இருக்கு. சம்பந்தம் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்க என்ன சாப்பாடு சாப்பிட்றீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுடைய தாய்ப்பாலோட அந்த குவாலிட்டி இருக்கு. நீங்க சாப்பிட்ற சாப்பாடு அப்படியே தாய்ப்பாலில் வராது. இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் அந்த சாப்பாட்டோட எசன்ஸ் தான் வந்து உங்களுக்கு தாய்ப்பாலில் வரும். உதாரணத்துக்கு இப்போ நீங்க நிறைய காரக்குழம்பு வந்து நல்லா காரசாரமாக சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த காரன்ற அந்த சுவை மட்டும்தான் குழந்தைக்கு வந்து கிடைக்கும். மற்றபடி அந்த குழம்புல இருக்கிற மாவு சத்து, புரத சத்து, கொழுப்பு சத்து எல்லாமே வந்து சத்துக்களா வந்து உங்களுடைய தாய்ப்பால் மூலமா குழந்தைக்கு கிடைக்கும். ஆனா குழந்தைக்கு அந்த சுவை மட்டும் தெரியும். இப்போ நீங்க இட்லி சாப்பிட்றீங்க, பொங்கல் சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த பொங்கலோட அந்த டேஸ்ட் வந்து குழந்தைக்கு தெரியும். அது வந்து எல்லா உணவுகளுக்குமே பொருந்தும். ஸோ அது மாதிரி நீங்க என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் அந்த சாப்பாடோட சுவை வந்து உங்க குழந்தைக்கு தாய்ப்பால் மூலமா தெரியும். இது வந்து தாய்ப்பாலுக்கு மட்டும் பொருந்தாது. குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்கும் போதும் நீங்க சாப்பிட்ற சாப்பாடு உங்களுடைய அந்த பனிக்குடம்னு சொல்லுவாங்க, பிளாசண்டான்னு சொல்லுவாங்க. அந்த பிளசண்டாவில இருந்து தான் ரத்தம் மூலமா குழந்தைக்கு கிடைக்கும். அப்படி ரத்தம் மூலமா குழந்தைக்கு போற அந்த ரத்தத்திலையும் அந்த சாப்பாடோட எசன்ஸ் இருக்கும். ஸோ நீங்க வந்து பிரெக்னன்சி சமயத்துல நீங்க என்னெல்லாம் சாப்பாடு சாப்பிட்ருக்கீங்களோ அது எல்லா சாப்பாட்டுக்கும் குழந்தை வந்து அடாப்ட் ஆயிருக்கும். ஸோ வெளியில பிறந்ததுக்கு அப்புறமும் நீங்க கொடுக்குற தாய்ப்பாலை வந்து உங்க குழந்தை குடிக்கும்போது நீங்க என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் அந்த சாப்பாடோட சத்துக்கள் அப்படியே கிடைக்கும், அது கூட அந்த சாப்பாடோட சுவை கிடைக்கும். ஸோ இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் நீங்க கொடுக்குற பாலுக்கும் சம்மந்தம் இருக்கு. சுவை வந்து குழந்தைக்கு தாய்ப்பால் மூலமா கிடைக்கும். ஆனா மற்ற சத்துக்கள் எல்லாமே அந்த வேதியியல் பொருள், அதாவது மாவு சத்து, புரத சத்து, கார்போஹைட்ரேட், புரோட்டீன் அப்படின்னு சொல்லி அந்த கெமிக்கல் அந்த மாதிரி தான் வந்து கிடைக்கும். அவசரம் நீங்க சாப்பிட்ற சாப்பாடு அப்படியே பிரஸ்ட் மில்க்ல வராது. ஸோ இப்போ வந்து என்ன சாப்பாடு சாப்பிடலாம், எது சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றேன். சாப்பிடக்கூடாத உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒன்று மட்டும்தான், ஆல்கஹால் குடிக்கக்கூடாது. ஸோ பெரும்பாலும் நம்ம ஊரில் வந்து யாரும் அந்த பழக்கத்தை வந்து ஃபாலோ பண்ணுறதில்லை. பட் இருந்தாலும் இப்போ ரீசெண்டாக வந்து கொஞ்சம் எல்லாம் அட்வான்ஸ் ஆகிறதுனால நிறைய பேருக்கு அந்த ஒயின் சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. ஒயின் வந்து உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லி குடிக்கிறாங்க. பட் ஃபீட் பண்ணும்போது எதுவுமே ஆல்கஹால் சம்மந்தப்பட்டு எதுவுமே வந்து குடிக்கக்கூடாது. ரெண்டாவது, காஃபி அளவுக்கு அதிகமாக குடிக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு வந்து 300 மில்லிகிராம் தான் வந்து கஃபைன் வந்து எடுத்துக்கணும். கஃபைன் வந்து நீங்கள் அது மாதிரி கரெக்டாலாம் கணக்கு போட முடியாது. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா காலையில் ஒரு கப்பு காஃபி, சாயந்தரம் ஒரு கப்பு காஃபி இல்லையா, ஓவராலாக ஒரு நாளைக்கு ஒரு கப்பு காஃபி, 2 கப்பு டீ, அது மாதிரி ஒரு அளவு வச்சுக்கோங்க. ஸோ அந்த அளவில் நீங்கள் வந்து காஃபி டீ வந்து குடிக்கிறீங்கன்னா தாராளமாக குடிச்சிக்கலாம், பிரச்சனை இல்லை. அதை விட அதிகமாக காஃபி டீ குடிக்கக்கூடாது. மூணாவது விஷயம், உங்கள் குழந்தைக்கு கவு மில்க் புரோட்டீன் அலர்ஜி இருக்குது அப்படின்னா, அதாவது என்னன்னா பசும்பால் வந்து நீங்கள் குடிக்கும்போது அந்த பசும்பாலில் வந்து புரதசத்து உங்கள் உடம்புக்கு போகும். அந்த புரதசத்து வந்து தாய்ப்பால் மூலமாக குழந்தைக்கு கிடைக்கும். சில குழந்தைங்களுக்கு பிறக்கும் போதே அவங்களுடைய அந்த மரபணுல வந்து கவு மில்க் புரோட்டீன் அலர்ஜி இருக்கும். அதாவது பசும்பாலில் இருக்கிற புரதத்துக்கு அலர்ஜி இருக்கும். அந்த குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் குடிக்கும்போது மோஷன் வந்து லூஸாக போயிட்டே இருக்கும். ஸோ லூஸ் மோஷன் வந்து அதிகமாக இருக்குது, ஒரு 5 நாள் 10 நாள் கண்டினியூஸாக லூஸ் மோஷன் இருக்குது, பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது புரோட்டீன் அலர்ஜி இருக்குன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து பசும்பால் குடிக்கக்கூடாது. ஸோ இது வந்து கவு மில்க் புரோட்டீன் அலர்ஜி இருக்கிறவங்க மட்டும்தான். உங்களுக்கு அந்த அலர்ஜி இல்லை, குழந்தைக்கு அந்த அலர்ஜி இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக பசும்பால் குடிக்கலாம். அடுத்து நாலாவதாக பார்த்தீங்கன்னா கடல் மீன்கள் ரொம்ப அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஏன்னா அதில் வந்து மெர்க்குரி அளவு வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஓகே தான். பட் டெய்லி நீங்கள் வந்து மீன் நிறைய சாப்பிட்றீங்க அப்படின்னும் போது அந்த மெர்க்குரி வந்து குழந்தைக்கு உங்களோட தாய்ப்பால் மூலமாக கிடைக்கும். மெர்க்குரி வந்து நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். அது வந்து உங்களுக்குமே வந்து உடம்புக்கு நல்லது கிடையாது. அதை வந்து டெய்லி சாப்பிட வேண்டாம். வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை 10 நாளைக்கு ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா மது அருந்தக்கூடாது, காஃபி அளவுக்கு அதிகமாக குடிக்கக்கூடாது, அலர்ஜி இருந்துச்சு அப்படின்னா பசும்பால் குடிக்கக்கூடாது, மெர்க்குரி அதிகமாக இருக்கிற கடல் மீன்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. இதை தவிர நீங்க சாப்பிடக்கூடாத உணவுகள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. உலக சுகாதார நிறுவனம், American Academy of Pediatrics, National Health சென்டர்னு சொல்லி நம்ம யூகேல வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்றது எல்லா ரெக்கமெண்டேஷனுமே வந்து இதைத்தான் சொல்றாங்க. தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்கள் சாப்பிடக்கூடாத உணவுகள்னா நான் ஏற்கனவே சொன்னதை தவிர மற்ற எல்லா உணவுகளும் சாப்பிடலாம். மாம்பழம் சாப்பிடக்கூடாது, பூண்டு அதிகமாக சாப்பிடக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, காரக்குழம்பு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி உங்க வீட்டில் ஓவரா ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ காமிங்க. நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் தாய்ப்பாலுக்கும் சம்மந்தம் இருக்கு. ஆனா அந்த சம்பந்தம் வந்து சத்துக்கள் வழியில தான் கிடைக்கும் அவசரம். சாப்பாடு அப்படியே குழந்தைக்கு போகாது, குழந்தைக்கு செரிமான கோளாறுகள் ஏற்படாது. ஏன்னா நீங்க சாப்பிட்டு செரிச்சு அதுல இருக்கிற சத்து தான் வந்து பால் மூலமா குழந்தைக்கு கிடைக்கும். ஸோ அந்த பாலை குழந்தைக்கு குடிக்கும்போது செரிமான பிரச்சனை வரும்னு நினைக்கவே வேண்டாம். ஏன்னா அது ஈஸியா செரிச்சிரும். தாய்ப்பால் வந்து எல்லா குழந்தையாலையும் தாய்ப்பாலை ரொம்ப ரொம்ப ஈஸியா செரிக்க முடியும். ஸோ அதனால வந்து நீங்க சாப்பிட்ற சாப்பாடு தான் காரணம்னு சொல்லி எதுக்கும் நீங்க வந்து கவலைப்படாதீங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து இப்போ ஒரு சில சாப்பாடு சாப்பிட்றீங்க, சாப்பிட்டதுக்கு அப்புறம் குழந்தைக்கு வந்து ரொம்ப அதிகமாக கேஸ் ஃபார்ம் ஆகுது, இல்லை ரொம்ப அதிகமாக வந்து அவங்க அழுகுறாங்க அப்படின்னா மேபி அந்த சாப்பாடோட டேஸ்ட் பிடிக்காம இருக்கலாம். ஸோ அடுத்த தடவை நீங்க சாப்பிடும்போது அதை அளவாக சாப்பிடுங்க, அளவுக்கு அதிகமாக சாப்பிடாதீங்க, அவ்வளோதான். சிம்பிளாக சொல்லணும்னா நான் ஏற்கனவே சொன்ன ஃபுட் ஐட்டம்ஸ் தவிர மற்றது எல்லாமே நீங்க சாப்பிடலாம். அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.